சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக இன்று தேர்தல் ஆணையம் உத்தரவை பிறப்பிக்கப் போகிறது. யாருக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் என்று அதிமுகவின் தொண்டர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களிடம் நாம் கேட்டறிந்த பொழுது இன்று மாலைக்குள் தீர்ப்பு வெளியாகும். ஓபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு சென்று விட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு செல்லவில்லை. மேலும் அதிமுகவில் உட்கட்சி மோதல் நிச்சயமாக இருக்கிறது. அதிமுகவின் பல வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கிறது. பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றது தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்படவில்லை என்ற பல்வேறு காரணங்களை ஓபிஎஸ் அவர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறார். அவருடைய சார்பாக தற்பொழுது இதை அனைத்திலும் கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களது கருத்துக்களையும் ஆலோசனை செய்து இரட்டை இலை சின்னம் நிச்சயமாக இன்று மாலைக்குள் முடக்கப்படும் என்பதுதான் அதிக அளவு வாய்ப்பாக இருப்பதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக புதிய சின்னத்தில்தான் போட்டியிடும் என்ற தகவல் தற்பொழுது ராம்குமார் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடவில்லை என்றால் நூற்றி அறுபது தொகுதிகளில் தனித்து அதிமுக போட்டியிட உள்ளது. அந்த அனைத்து தொகுதிகளிலும் நிச்சயமாக தோல்வியை தான் தழுவும் என்ற தகவலும் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, இதற்கு வழிதான் என்ன என்று நாம் அவரிடம் கேட்டபொழுது அதிமுக ஒன்றிணைந்ததாக அவர் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் காட்ட வேண்டும். அதற்கு என்ன வழி? அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, மாஜி அமைச்சர்களும் இதற்கு முழுமையான சம்மதம் தெரிவிக்க வேண்டும். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், என் டிடிவி தினகரன் கூட அதிமுகவில் இணைந்தால் மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் பாதுகாக்கும். இல்லை என்றால் எப்படி எடப்பாடி பழனிசாமியை தேர்தல் ஆணைய அதிகாரி பொதுச் செயலாளர் என்று பதிவு செய்யவில்லையோ அதேபோல் இரட்டை இலை சின்னமும் கட்சி முற்றிலுமாக மிக மோசமான நிலைமையில் இருக்கிறது என்று கருத்தில் கொண்டு இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக முடக்கவிடும். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு மரண இடியாக விழும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவின் சின்னத்தை முடக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் கூறுவது சரியா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் சிறந்த தலைவரா என்பதை கூறுங்கள்.